அடேங்கப்பா, என்ன பெரிய வீடு! தாஜ்மஹால் மாதிரிலப்பா இருக்கு. எத்தனை கார் நிக்குது! பணக்கார வீடுன்னா பணக்கார வீடுதான். நல்லா இருக்குப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்பா, நம்ம வீடே குருவி கூடு மாதிரி இருக்குது. அதுலயே ரெண்டு அண்ணி, ரெண்டு அண்ணன், நானு, நீங்க, ஆறு, ஏழு, எட்டு, எட்டு பேர்கிட்ட இருக்குதோம். இத்தா பெரிய வீட்டுல நிறைய பேர் இருப்பாங்கல்லப்பா. எத்தனை குடும்பங்க இருக்காங்க? ரெண்டு கார் வேற நிக்குது.
<laughs> அப்படிலாம் சொல்ல முடியாது பூமாரி. நம்ம வீடு குருவி குடும்பம் இருந்தாலும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த வீடு தான் இத்தனை பெருசா இருக்குன்னு தவிர ரூம் ரூம்பா அடைச்சு தான் போட்டிருப்பாங்களே தவிர எல்லாருமே தங்க கூட ஆள் இருக்காது.
இங்க எத்தனை பேர் தான் இருக்காங்க அப்படி?
இங்க மூணு பேர் இருக்காங்கன்னு நினைக்கேன். வீட்டுல வேலைக்கு எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. எப்படி பார்த்தாலும் 3ல இருந்து 4 பேர் 5 பேருக்குள்ள இருப்பாங்களா இருக்கும். நமக்கு எதுக்குமா அதெல்லாம்? சீக்கிரம் வா பூமாரி, பார்த்துட்டு சீக்கிரம் கிளம்புவோம். இப்ப கிளம்புனா தான் ராத்திரிக்குள்ள வீட்டுக்கு போகலாம். கொஞ்சம் டைம் ஆயிட்டாலும் போக முடியாது. இப்பெல்லாம் தங்க தான் செய்யணும்.
ஆமா, அதுவும் சரிதான். எத்தனை வருதாங்கன்னா நமக்கு என்ன? ஆனா வீடு ரொம்ப நல்லா இருக்குப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்பா, நீங்க வீடு வாங்கி தரேன்னு சொன்னீங்கல்ல, இதே மாதிரி வீடு எனக்கு கட்டித்தாங்க, சரியா? இந்தா ஒரு வெள்ளை கார் நிக்குதே, அத மாதிரி எனக்கு ஒரு வெள்ளை ஸ்கூட்டி.
அதுக்கு என்னம்மா, பாத்துருவோம். இந்த பெரிய வீடெல்லாம் அப்பா சக்திக்கு பார்க்க முடியுமான்னு தெரியல. எல்லாரும் தங்குற மாதிரி நல்ல ஒரு அஞ்சாறு பெட்ரூம் இருக்க மாதிரி கண்டிப்பா ஒரு பெரிய வீடா பாத்துருவோம். அவ்வளவு தானே? ஸ்கூட்டி என்னம்மா ஸ்கூட்டி, அப்பா காரே வாங்கி கொடுக்குறேன். டிரைவிங் கத்துக்க கார்லயே போ காலேஜுக்கு.
காரியா? ஐ ஜாலி. சரிங்கப்பா, கேட்க அழகாத்தான் இருக்கு, சந்தோஷமா இருக்கு. அப்பா, நீங்க உள்ள போய் பாருங்க, நான் அந்த வெளியெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரேன்ப்பா. நிறைய செடியும் கொடியுமா வச்சிருக்காங்க. இலையே பாருங்க, சிகப்பு கலர்ல தான் தெரியுது. நான் சும்மா அந்த வீடை மட்டும் ஒரு சுத்தி சுத்திட்டு வர்றேன், நீங்க போங்க, இப்ப வந்துருதேன்.
சரிம்மா, சீக்கிரம் பாத்துட்டு வா. என்ன டைம் ஆக்காத. நம்ம சீக்கிரம் கிளம்புனா தான் சீக்கிரம் கிளம்பலாம். இல்லாட்டி ஹோட்டலுக்கு நான் எப்பவும் தங்குற ஹோட்டலுக்கு போன் போட்டு தான் சொல்லணும் தங்குறதுக்கு. என்ன, சீக்கிரம் வந்துரு.
அப்பா, மகேஷ்குமார் சார்ட்ட நான் வர்றேன்ட்டு சொல்லுங்க. என்ன திடீர்னு என்னைய பார்த்தா சர்ப்ரைஸ் ஆயிடுவார்ல. நீங்க மட்டும் தான் வந்திருக்கேன்னு சொல்லுங்கப்பா, ப்ளீஸ் பா. அட, வீடா கடலா எப்படி இருக்குது! பார்க்கவே பிரம்மாண்டமா இருக்குது. அப்பா சொல்லிட்டாரு, இத மாதிரி நம்மளும் ஒரு வீடு வாங்கிட வேண்டியதே. சூப்பரா இருக்கு. கார்த்திகர் ஃபோன் போட்டு பேசலான்டா, போனும் இல்லையே. அதுக்கு என்ன, ராத்திரி அப்பாட்ட போனை வாங்கி கார்த்திகிட்ட சொல்லிட்டா போச்சு. நான் அவர் அன்னைக்கே சொல்லியிருக்காரு, எங்க போறோம்னா என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும் அப்படின்ட்டு. ச்சே, வர்ற அவசரத்துல ஒரு மெசேஜ் கூட போடாம வந்துட்டோமே. ஆமா, நம்ம போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வந்தோமா, அப்படியே வச்சுட்டு வந்துட்டோமா? பொண்ணுக்கு எதுக்கு ஒரு போனை போட்டு சொல்லணும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருன்ட்டு. இப்படி ஒரு வீடு நமக்கு இருந்து எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும்ல. வீடு அமைதியா இருக்குது. நம்ம மட்டும் இருந்தா கலகலன்ட்டு இருந்துராது. வெளியே இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குது, உள்ள எப்படி இருக்குதோ? உள்ளேயுமே பாத்துருவோம்.
என்னங்க, இந்தாங்க காபி சாப்பிடுங்க. என்னங்க ஆச்சு? கடை ஓப்பனிங் தானே போயிட்டு வரேன்னு சொன்னீங்க, அதுக்கடையில ஒரு ஆக்சிடென்டா? உங்கள்ட்ட அன்னைக்கே சொல்லியிருக்கேன், அன்டைம்ல டிரைவிங் பண்ணாதீங்க, அன்டைம் ஆயிட்டுனா ஏதாவது ஒரு ஹோட்டல்ல ரூம் போட்டு நல்லா ஸ்டே பண்ணிட்டு ப்ளஸ் காலை எழுந்துச்சு வாங்க நான் எத்தனையோ தரம் சொல்லியிருக்கேன். ராத்திரி டிராவல் பண்ணி நீங்க இடிச்சிங்களா இல்ல அவன் இடிச்சானான்னு தெரியல. இடிச்சா அவன் பாட்டு என்னவோ அந்த அளவுக்காவது உனக்கு புத்தி இருந்துச்சே, ஹாஸ்பிட்டலில் கொண்டு அட்மிட் பண்ணிட்டு போகணும்னு. அது
நம்ம பையனை பத்தி தான் யோசிச்சுட்டே வந்தேன். கார்ல நல்லா ஓட்டிட்டு வந்தேன். என்னோட கேர்லெஸ் தான், என்னோட கேர்லெஸ்ல தான் மரத்துல முட்டிட்டேன்னு நினைக்கிறேன். யாரோ கிட்ட நின்ன மாதிரி இருந்து அப்புறம் என்னோட வந்து எனக்கு தெரியல. பையன் நினைச்சுதான் எல்லாரும் கேட்காங்க, பையனை கல்யாணம் பண்ணலையா, இப்படி விட்டுருக்கியே அப்படி விட்டுருக்கியேன்னு. எனக்கு அதே ரொம்ப பெரிய கவலையா இருக்கு.
இங்க பாருங்க, கவலைப்படாதீங்க. பையனுக்கு எது எது எப்ப நடக்கணுமோ அது எது இந்த நேரத்துல கண்டிப்பா நடக்கும். நம்ம பையனுக்கு டைம் சரியில்லாம இருந்து இப்பதான் நல்ல நேரம் பிறந்திருக்கு. நான் அன்னைக்கு கூட ஜோசியிட்ட போய் காமிச்சிட்டு தான் வந்தேன். இந்த 6 மாசத்துக்குள்ள நம்ம பையனுக்கு எதிர்பாராத விதமா கல்யாணம் நடக்கும்னு சொல்லியிருக்காரு. நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? விடுங்க. நமக்கு என்ன பணத்துல குறைவா? நம்ம பையன் அழகுல குறைவா? அறிவுல குறைவா? அவன மாதிரி ஒரு டேலண்டான பையன் நம்ம குடும்பத்துல இருக்கான்? கிடையாது. என்னவோ நேரப்படன்னு இப்படி ஆயிடுச்சு. கண்டிப்பா மாறுவாங்க. அதான் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குல்ல. இப்போ நல்லாவே கோஆபரேட் பண்றான். என்கிட்ட வேற ப்ராமிஸ் பண்ணியிருக்கான், அம்மா நான் இன்னும் ட்ரிங்க் மேல கையே வைக்க மாட்டேன் அப்படின்னு.
அதுக்குள்ள நம்ம பையன் நல்ல பேரோடி இருந்தான், திடீர்னு இப்படி ஆயிடுச்சு. என்ன காரணம் என்ன எதுவுமே நம்ம கண்டுபிடிக்க முடியலையே. நம்ம நல்ல ஒரு பேரண்ட்ஸா இல்லையோ அப்படின்னு தான் எனக்கு யோசிக்க தோணுது.
ஏங்க இப்படிலாம் யோசிக்கிறீங்க? எந்த ஒரு பேரண்ட்ஸும் பிள்ளைங்களை நல்லபடியா கைட் பண்ணி கொண்டு போகணும்னு தான் நினைப்பாங்களே தவிர கெட்ட வழியில கொண்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. கெட்ட புத்தியும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அப்படி சொல்லி கொடுத்தா அவங்க பேரண்ட்ஸே கிடையாது. அவனோட டைம், அட்மாஸ்பியர், என்ன சுச்சுவேஷனோ தெரியாது. அவன் அப்படி சம்டைம் இப்படி ஆயிட்டான். விடுங்க, எல்லாம் சேஞ்ச் ஆகும், கவலைப்படாதீங்க.
Sir sir.
அட வாங்க முருகன், வாங்க. நல்லா இருக்கீங்களா? வாங்க உள்ள வாங்க.
அட வாப்பா, என்ன முருகேசா நல்லா இருக்கியா? நேத்தான் பார்த்தோம், அதுக்கடையில வந்து நிக்கிற பத்தியா? இதான் நம்மளோட நேரம் சொல்றது. அடிக்கடி நம்ம மீட் பண்ண வச்சுட்டே இருக்கு பத்தியா? நேத்து உன்னை பார்க்க நான் உன் ஊருக்கு வந்தேன், இன்னைக்கு என்னைய பார்க்க நீ வந்திருக்க. ஏதோ நமக்குள்ள நடக்க போகுதுன்னு மனசுக்குள்ள தோணுது. சார் எப்படி சார் இருக்கு இப்போ உடம்புக்கு? நேற்று மேடம் ஃபோன் பண்ணேன், நீங்க ரீச் ஆயிட்டாங்களா? உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணேன். மேடம் தான் சொன்னாங்க ஆக்சிடென்ட் ஆயிட்டுன்னு. இருக்கவே முடியல எனக்கு கேட்டதுல இருந்து, அதான் கிளம்பி வந்துட்டேன் சார். எப்படி சார் இருக்கு இப்போ உடம்புக்கு? பரவாயில்லையா சார்? யாராவது வேணுக்குன்னு ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்களா? No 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 முருகேசா, நம்ம மேல தப்பு வச்சுட்டு அடுத்தவங்களுக்கு சொல்றது. நான் தான் நல்லா தான் ஓட்டிட்டு வந்தேன். திடீர்னு சில விஷயம் மைண்ட்ல கிராஸ் ஆச்சா அப்படின்னு மருத்துவ மேல போய் முட்டிட்டேன். ஏதோ நல்ல மனுஷன் என்ன கொண்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காரு.
அட உட்காரு உட்காரு முருகா. வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? கடை ஓப்பனிங்லாம் எப்படி போச்சு? என்னாலதான் வர முடியல.
சார் வந்ததுனால நல்லபடியா போச்சு மேடம். எல்லாம் நான் இந்த நிலைமையில இருக்கேன்னா அதுக்கு சார் தான் முக்கிய காரணம். அதான் சார் கையாலே ஓப்பன் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்.
சரி முருகேசா, உன் நல்ல குணத்துக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும், சரியா? சரி இருங்க, இப்பவே சாப்பாடு ரெடி பண்ணிடுறேன்.
ஐயோ சார் வேணாம் சார், நானும் பூமாரி இப்பதான் சாப்பிட்டு தான் வந்தோம். வேண்டாம்னு சொல்லுங்க மேடத்திட்ட. என்ன நீயும் பூமாரி வந்தீங்களா? பூமாரி எங்க? சொல்லவே இல்ல. என் மருமகளை எப்பவுமே கூட்டிட்டு வந்துட்ட போல இருக்கு. சாரிப்பா இப்படி பேசுறேன்னு நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. இல்ல சார் இல்ல, நானும் அவ்வளவுதான் வந்தோம். வீடெல்லாம் நல்லா இருக்கா? அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான் வெளியே சுத்தி பார்த்துட்டு நிக்க. இந்தா கூட்டு வரேன் சார்.
அட, இது என்ன? வீட்டுக்குள்ள எல்லாமே வயலட் கலர்லயே வச்சிருக்காங்க. ஐ, வீட்டுக்குள்ள தென்னை மரம். நம்ம வீட்ல எல்லாம் வெளியே தான் மரத்தை நட்டு வைப்போம். இவங்க என்ன வீட்டுக்குள்ளேயே நட்டு வச்சிருக்காங்க? வீட்டுக்குள்ளேயே சோபால ஏறி தேங்காய் புடுங்கிக்கலாம்ல, அது கூட இருக்கலாம். அட, தரையெல்லாம் பாரு வழுக்குது. எப்படியோ காலை பார்த்து வைக்கணும். எப்பா, இதுல ஒரு சொட்டு சோப்பு தண்ணி பட்டுட்டா போதும், லிப்ட்ல போன மாதிரி சொயின்னு வழுக்கிரும். அட, அங்கிட்டும் இதே கலர் தான். வீடு ஃபுல்லா ஊதாப்பு கலர்லயே போட்டிருக்காங்க. இந்த வீட்டுல உள்ள அந்த அம்மாக்கு ஊதாப்பு கலர் தான் பிடிக்குமோ என்னமோ. நல்லா இருக்குது. சோபால இருக்க கூடவா இல்ல? அட, வீட பாரு, வெளியே சிலு சிலுன்ட்டு இருக்குது, வீட்டுக்குள்ள குளு குளுன்ட்டு இருக்குது. வீடெல்லாம் இது இல்ல வீடு, நம்ம வீடும் இருக்குதே. ஃபேனை போட்டா கூட வெக்க காத்து வீசும். ச்சே, போனை கொண்டு வரலையே. கொண்டு வந்திருந்தா வீடு முழுக்க போட்டு எடுத்திருக்கலாம். செல்பி செல்பியா எடுத்து ஸ்டேட்டஸ் போட்டு பொன்னிய கடுப்பு வச்சிருக்கலாம். இப்ப என்ன பம்பா போச்சு. அப்பா போன்ல போன் எடுத்து பொன்னிய கடுப்பேத்திட வேண்டியதுதான். வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பரா இருக்கு. இந்த வீட்டுல வாழக்கூடியவங்க கொடுத்து வைக்கணும். அட, அப்பா எங்கிட்டு போனான்ட்டு தெரியலையே. அட, சோபா சேரு எல்லாம் இந்த வீட்டுல ஒரே உதப்பு கலர் தான். சூப்பரா தான் இருக்குது. நம்ம அப்பாவை தேடுவோம். அப்பா!
ஏய் ஏய், பாத்து.
காற்றை போலே கனவில் என்னை தழுவியதென்ன? பாதிரவில் தூக்கத்தை கலைக்கும் பூவே உந்தன் முகவரி என்ன? மெது மெதுவாய் முகம் காட்டும் பௌர்ணமியே ஒளியாதே, பெயரை கூட சொல்லாமல் என் உயிரை பிழியாதே. நினைவோடு தந்ததையெல்லாம் நிஜமாக தருவாயா? உயிருக்கு உயிரை தந்து உறவாட வருவாயா?
கையெடு முதல்ல. யார் நீ? கையெடுடா. ஒரு பொம்பளை பிள்ளை விழுந்துடக்கூடாது. எப்பண்டா வந்து பிடிப்போன்ட்டு நிப்பீங்களே.
பைத்தியம், கையை விட்டேன்னு வையேன், கீழே மார்மெண்ட் கல்லு மண்டை பட்டுன்னு வையேன் சதறிடும். பாவம் ஐயோ பாவம்னு பிடிச்சா ரொம்ப தான் பேசுற.
நான் கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, கையெடுடா. ஆமா.
பாவம் ஐயோ பாவம்னு சோபால தள்ளி விட்டேன். இதே கீழே விழுந்திருந்தேன் மண்டை பஞ்சர் ஆயிருக்கும். ஆமா, நீ யாரு? நானும் தெரியாம பேசிட்டு இருக்கேன். ஏய், உண்மையை சொல்லு. ஆள் இல்லாத நேரத்துல வீட்டுல வந்து திருட தானே நீ வந்திருக்க? வாய் திறந்து சொல்லு, திருடி தானே? உன் கூட்டமா எங்க? சொல்லு. ஒழுங்கு மாதிரியே சொல்லியா, இல்ல தூண்ல கட்டி வச்சு போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணவா?
இல்ல, நான் திருடி இல்ல. அப்பா
யார் நீ? திருடிட்டேனா? யாரு? தம்பி தம்பி தம்பி, விக்ரம் தம்பி, எப்படி இருக்கீங்க? என்னோட பொண்ணு தான் தம்பி. நல்லா இருக்கீங்களா? அட முருகன் அங்கிள், எப்படி அங்கிள் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க? உங்க கடை ஓப்பனிங் தானே அப்பா நேத்து வந்தாரு. ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிஞ்சதா? ஆமா தம்பி, நல்லபடியா முடிஞ்சது. நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்தே எவ்வளவு வருஷம் ஆச்சு. அதான் அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு கேள்விப்பட்டேன். அதான் மனசே கேட்கல தம்பி, அதான் உடனே கிளம்பி வந்துட்டோம். இது என் பொண்ணு, என் பொண்ணு பூமாரி. ஓ ஆமா ஆமா ஆமா, அம்மா கூட சொன்னாங்களே. ஓகே ஓகே, நல்லா இருக்கீங்களா அங்கிள்? படிப்பெல்லாம் நல்லபடியா முடிஞ்சதா? ஆமா அங்கிள், படிப்பெல்லாம் நல்லபடியா முடிஞ்சு. நெக்ஸ்ட் படிக்கலாமா இல்ல அப்பாவோட ஜாயின் பண்ணி பிசினஸ் பண்ணலாமான்னு திங்க் பண்ணிட்டு இருக்கேன்.
அட, அவரோட பையனா? இப்படி ஒரு தங்கமான மனுஷனுக்கு இப்படி ஒரு அறவேக்கார பையனா?
தம்பி சொல்லியும் தப்பா எடுத்துக்காதீங்க. அப்பா கூட சேர்ந்து பிசினஸ பாத்துக்கிடுங்க. அப்பாவுக்கும் வயசாயிட்டு. நானும் என் பிசினஸ் என் பையங்களுக்கு தான் கத்து கொடுத்துட்டு இருக்கேன். ஒருத்தன் படிச்சிருக்கான், ஒருத்தன் கொஞ்சம் படிப்பு கம்மி. இருந்தாலும் பாத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு கூட அவங்கள வச்சுட்டு தான் வந்தோம்.
இந்த அரக்கர்கிட்ட போய் அப்பா பேசிட்டு இருக்க பாரு. இவன் ஒரு ஆளு, மூஞ்சும் அவனும்.
சரிங்க அங்கிள், வாங்க சாப்பிடலாம்.